Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா எங்கள் வயலுக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். My God, வந்தாச்சு. I think அந்த பக்கம் போகணும். இதுதான் எங்களோட வயல். இன்னும் டைம் இருக்குது, பறியலை சரியா. இந்த வயலை நல்லா பறிஞ்சிருக்கு. இது யாரோடதுன்னு எனக்கு தெரியல. இது ஒரு வயல், அப்புறம் இது ரெண்டு வயலும் எங்களோடது.
என்ன தண்ணியில் போயில பூச்சி
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பயிருக்கெல்லாம் பூச்சி மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ
தண்ணி
இப்படியே பார்த்தா அங்கே ரோடு இருக்குது, பைபாஸ்.
என்னது தண்ணியில பூச்சி மருந்து அடிக்கிறாங்க?
இது எங்களோட பக்கத்து வயல். இது எங்கள் வயலுக்கு முன்னாடியே நட்ட வயல். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நெல் வந்திருக்கு. ஸோ அம்மா அங்கே போக மாட்டோமா?
அங்கேருந்து பார்த்துருக்கேன்.
அங்கே நெல் இது இருமா, நம்மளோட அந்த வயல் கிணறு இருக்கே.
அங்கே பாப்பா அடுத்த வருஷத்துக்கு பார்க்குறாங்க.
ஸோ அங்கே எங்களோட மெயின் வயல் இருக்குது. அங்கே ரொம்ப தூரம்னால நாங்கள் இப்போ அங்கே போகலை. ஸோ இங்கேயே ஒரு மரம் இருக்குது, ஆலமரம்.
பாண்டு இந்த பாண்டு
அந்த நிழல்ல போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம் வா.
பாண்டு
ம் புரியல.
அப்படியே வித்துருவாரு.
நானும் எங்கள் அம்மா முன்னாடியே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போதான் எங்கள் அக்கா என் அக்கா பசங்க எல்லாரும் வராங்க வயலுக்கு.
இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா கொடுத்தாங்க.
அதான்
சாவி சாவி சுக்கரவா சாவி தொலைச்சா என்ன கேட்க கூடாது. சாவி அலே சாவி கேட்கிறா.
அம்மா
ஆமா, அன்று மணி வந்து சுத்தி கிடக்க சொல்லிட்டு இருக்க. இப்ப மெசேஜ் வந்துருச்சு.
பண்ற ரீசார்ஜ் எப்படி உனக்கு பண்ணுவேனா?
மெசேஜ் பண்ணி.
ஃபைன் தொங்குடா ஆதன். சித்தி பண்ண, எல்லாரும் பண்ணு, தொங்க. ஆன் பண்ணிட்டு அப்படியே பிடிச்சிக்கோ.
ம் ம்
தெரியுதான்னு பாருமா. தெரியாதுமா. சரிண்ணா.
ம்
ஆதன் தொங்க வா.
கால் ரெண்டு மேல் தூக்கிட்டு வாடி, இழுத்துக்கிட்டு.
நானே அப்படியே பிடிச்சிக்கோ ப்ராக்டிஸ்.
சி தவுற அவரை எடுத்துட்டு தரேன்.
ஏய்
அங்கே தவுற வர்றா. ம் இப்படி ஆடுவா ஊஞ்சல்.
அப்புறம் எப்படி ஆடுறது? இருமா, ஆட முடியலம்மா,
அம்மா வேற அங்கிட்டு போமா.
ஆட முடியலையே.
ரெண்டு தான் பிடிச்சிக்கிட்டு இங்கேருந்து இங்கிட்டு இழுத்துக்கிட்டு வந்துட்டு போடி, காலை தூக்கிக்கிட்டு.
இந்த பக்கமா இப்படியா? இப்படியாம்மா?
ஆ இங்கிட்டு வாடி.
ஏய், போன என் பக்கம் திருப்புமா.
அது நான் போறேன். இந்த ஆச்சி பிள்ளை கையில
நீ இங்க வா. ஆச்சி இழுக்காத வா.
ஆச்சி யாச்சி.
வரமாட்டேங்குதுமா, கை வலிக்குது.